தருதுன்னா நம்மளுக்கு காய் தருது, பழங்கள் தருது. இந்த மரங்களால நம்ம ஆக்சிஜன் சுவாசிக்க முடியுது, நிழல் தருது. அப்புறம் என்னங்க இப்ப மரத்துல வந்து என்னது? கனி. கனினா என்னது? பழம் தருதா? மாம்பழம் எடுத்துக்கிட்டீங்கன்னா மாமரம் ஒவ்வொரு பொருள். அப்புறம் என்னது? காய். அப்புறம் என்னது? பூ. புரியுதா? இப்ப நீ ஒவ்வொரு மரம் சொல்லு, உனக்கு என்ன மரம் தெரியும்? வேகமா சொல்லு, என்ன மரம் தெரியும்?
தென்னை மரம்.
தென்னை மரம். நீனு? ஆ? பூ மரம். நீ என்ன மரம் தெரியும்? ஆலமரம். ஓ மரம். நீ ஒரு மரம் சொல்லு, என்ன மரம் தெரியும்? சரி நீ சொல்லு, நீ என்ன மரம்? வேப்ப மரம். நீனு? சரி நீனு? ஒரே வேப்ப மரம் தான் தெரியுமா? வேற மரம் இல்லை. முருங்கை மரம் இருக்கு, அப்புறம் மாமரம் இருக்கு, பலா மரம் இருக்கு, வாழை மரம் இருக்கு, அப்புறம் எல்லாம் வந்து என்ன தருது? கனி தருது. நம்மளுக்கு கனி தருது. அப்புறம் என்ன பண்ணுது? போயிட்டு வா, ஒரு காய் தருது, பூ தருதா? புரியுதா? மரங்கள் வந்து நம்மளுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்குது. புரியுதா?
எனக்கு கொய்யாக்காய்.
டேய் வரப்ப.